அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஞ்செண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய nk 7328 அப்படிங்கிற ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அதிக மகசூலை தரக்கூடிய ஒரு ரகங்க. ஒரு பேக்கெட்டில் வந்து எவ்வளோ விதை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 கிலோ 400 கிராம் வந்து விதை வந்து இருக்குங்க. இது வந்து எந்த நிலத்தில் நம்ம இதை பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரிசல் மண்ணில் வந்து இதை பயிர் செய்யலாங்க. கரிசல் மண்ணுக்கு வந்து ரொம்பவே உகந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிக அளவு தண்ணி பத்தலை அப்படின்னு சொன்னால் கூட நல்ல விளைச்சலை தரும். அதே அளவு அதிக அளவு மழை பொழிந்து மண்ணை நீர் கோர்த்துருந்தாலும் இது வந்து அதிக விளைச்சலை தரக்கூடிய ஒரு ரகங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 35லேருந்து 38 மூடைகள் வந்து நமக்கு கிடைக்கிதுங்க. இதோட விதைகள் பார்த்திங்கன்னா சிறிய அளவில் தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய மக்காச்சோளமும் சேம் இதே மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் வந்து வெயிட்டு நல்ல வெயிட்டு வருங்க. நீங்கள் விதைகள் சின்னதாக இருக்குது அதனால் கருதை சின்னதாக வைக்கும் அந்த மாதிரிலாம் வந்து நினைக்காதீங்க. அதாவது என்ன சொல்லலாம், 7328 வந்து கிங் ஆஃப் maize அப்படின்னே சொல்லலாங்க. மக்காச்சோளத்தின் ராஜா அப்படின்னே சொல்லலாம். ஒரு எதுக்குமே சளைத்து கொடுக்காத ஒரு ரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மற்ற ரகங்கள்லாம் வந்து எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்தவித கம்ப்ளைண்ட்டும் வராத ஒரு ரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா nk 7328 வந்து நான் சொல்லுவேங்க. கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்கள் வந்து இந்த ரகத்தை வந்து review பார்த்துட்ருக்கோம். எங்களோட கஸ்டமர்ஸ்க்கே நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே வரலைங்க. ஸோ நீங்கள் நடவு செய்கிறதா இருந்தால் இந்த nk 7328 நடவு செஞ்சு பாருங்கள். நீர்ப்பாசன பகுதியாக இருந்தாலும் சரி, மானாவாரி நிலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நடவு செஞ்சு பாருங்கள். அதிக விளைச்சல் உங்களுக்கு தரும். Thank you.